வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் பாரதீய சிக்ஷா போர்டு தமிழ்நாடு பிரிவின் முதல் கூட்டம் சென்னை மயிலாப்பூர் ரசிகரஞ்சினி சபாவில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரதீய சிக்ஷா போர்டு பணித்தலைவரும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியுமான என் பி சிங், ஹரித்வார் பதஞ்சலி யோகபீட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாத்வி தேவிபிரியா மாதா, சுவாமி பரமார்த்த தேவ் மற்றும் பிற இந்திய கல்வி நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். பாரதீய சிக்ஷா போர்டு மண்டல நிர்வாகி ராஜேஸ்வரி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இந்தியாவில் சிபிஎஸ்இ போன்ற வாரியங்கள் இருந்தாலும் புதிதாக பாரதீய சிக்ஷா போர்டு ஒன்று இயங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த வாரியத்தின் வாயிலாக இந்தியா முழுவதும் நமது பண்பாடு, கலாச்சாரம், வரலாற்றை அனைத்து தரப்பு மக்களுக்கு மொழி, இன, மத வேறுபாடின்றி கற்பிப்பது நோக்கமாகும். அதேபோல் பிராந்திய வரலாற்று நாயகர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி பரஸ்பரம் தெரிந்து கொள்ள ஏதுவாக பாடத்திட்டங்கள் உருவாக்கப்படும். இதன் மூலம் தேச ஒற்றுமையை காக்க பாரதீய சிக்ஷா போர்டு பேருதவியாக செயல்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
Caring individual, participating and contributing economically, culturally, democratically in the country's functioning, always lifelong learner, have the adaptation abilities with the changes, and the society level to create a society with his endeavors as a just, equitable, prosperous, human, deep-rooted in Bharatiya culture, and as a global leader to create a world which is with economic growth along with social justice and equality, with scientific knowledge and technological advancements, with economical, with sorry, with ecological compatibility, research and knowledge creation, with cultural preservation and vibrancy, and be a person of respecting all kind of philosophies and culture across the world, but develop the whole capacity and competency to solve the global challenges in future, who can take the lesson from the past, comprehend the present, and identify the future generational problems, and can develop capacity, intergenerational competencies for a good, just world order. Thank you very much.
எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய சிக்ஷா போர்டை பற்றி நமக்கு உரைத்து அதை பற்றியான விஷயங்கள் எல்லாம் தெரிவிப்பதற்காக டாக்டர் என்பி சிங் அவர்கள் டெல்லியிலிருந்து வருகை தந்துள்ளார். பாரதிய சிக்ஷா போர்டு என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியப்படுத்தியிருக்கார். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய பண்பாடு, இது எல்லாத்தையும் ஒத்தின ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. சாதாரணமாக இப்போ இருக்கா அப்படின்னு கேட்கும்போது வந்துட்டு நமக்கு பல விஷயங்கள் தெரியப்படுத்துறது கிடையாது. நம்மளுடைய பாரம்பரியமோ நம்ம கலாச்சாரமோ நம்ம குழந்தைங்களுக்குங்கிறதுக்காக அந்த பாடத்திட்டம் ஓராவது கிளாஸ்லேருந்து எடுத்து முழுமா முதல்லேருந்தே வந்துடுங்கிறதுக்காக அந்த மாதிரியானதும் எல்லா விதமான ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லா கலைகளையும் ஊக்குவிப்பதற்காகவும் அதை எல்லாவற்றையும் சொல்லித் தருவதற்காகவும் இந்த ஒரு போர்டை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து இந்தியா முழுவதும் இதை பரப்பணும், எல்லா இடங்களுக்கும் போய் சொல்லணுங்கிறதுக்காக மூணு பேரும் வருகை தந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஹரித்வார்லேருந்து, அவர் தில்லியிலேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம என்ன பாரதிய சிக்ஷா போர்டு, பாரதிய சிக்ஷா போர்டுனா நமக்கு சிபிஎஸ்சி போர்டு இருக்குது, மெட்ரிகுலேஷன் போர்டு இருக்குது, அதே மாதிரி ஸ்டேட் போர்டு இருக்குது. இந்த புது போர்டு எதுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து அதை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதில் என்னென்ன பாடத்திட்டம் இருக்க போகிறது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. எல்லா மொழிகளிலும் இருக்கும், எந்த ஒரு சேலைக்கு ஜாதி மத பேதமின்றி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியானது எந்த விதமான விஷயங்களும் அதில் வராது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ, எப்படியெல்லாம் கல்வி கற்றார்களோ, அந்த குருகுல வாசத்துலலாம் என்ன கற்றுனாங்களோ எல்லா விஷயங்களும் கற்றுனாங்க, எந்த ஒரு பேதமும் இல்லாமல். அந்த மாதிரியானது நாம் கல்வி திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்கம்மா. ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் கேட்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கூப்பிடல, ஸ்கூலுடைய மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ் யார் முடிவெடுக்க முடியுமோ அவங்கள கூப்பிட்டுருந்தோம். சதவிகிதம் இருக்குது, hundred percent they are doing the same thing only. அதுதான் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி பாரதம் முழுக்க இருக்க எல்லா விதமான எல்லா மாநிலங்களும் இருக்கு இல்லையா, அதனுடைய உன்னதமான நம்ம போராட்ட வீரர்கள் மட்டும் கிடையாது, பல பேர்கள் இருக்காங்க இல்லையா, எல்லார பற்றியும் நமக்கு வரலாறு வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த காலத்தில் நீங்கள் ஒன்றுமே நமக்கே தெரியாது, நம்ம இப்போ ஓரளவுக்கு தான் நம்ம சொன்னோம். பல விஷயங்கள் எல்லா விஷயங்களும் ஆராய்ந்திருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. முழுமையாக ரிசர்ச் பண்ணி ஒருத்தர் ரெண்டு பேர் முடிவெடுத்தது கிடையாது. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு ஸ்காலர்ஸ்கள் உட்காந்துட்டு அதை ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் போய் அங்கே உட்காந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளாக இதை வந்து ஆராய்ச்சி செய்து இப்போ நமக்கு தந்து வள்ளுவரை பற்றி மட்டும் இல்லாமல் ஔவையாரை பற்றியும் ஆகட்டும், நம்மளுடைய சங்ககால தமிழ் அதை பற்றி ஆகட்டும், எல்லாமே ஐயா சொன்னார். இப்போ மீட்டிங்குக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் வரத்துக்கு முன்னாடி எல்லாமே சொன்னார். முழுமையாக நாம் வந்துட்டு எல்லா கல்வி திட்டத்திலையும் அந்த குழந்தைங்களுக்கு தகுந்தாற் போல் அதை வந்து உயர்வித்து தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியாம்மா?